காலையில டைம்ல அந்த அஜர்த் உடம்புல அந்த அவுலியா மாதிரி வந்தோடனே அவர் வந்து நம்மள நம்ம என்ன குறை கேட்கிறோமோ அதை சொல்லுவார். வந்து ரெண்டு தடவையுமே இந்த தர்காக்கு ஏமாந்து ஏமாந்து தான் போனேன்.
சொல்லு.
ஏன் அப்படின்னா தர்கா பூட்டி இருந்தது. இந்த தடவை தான் தர்கா ஓப்பன்ல இருக்கு. அந்த வீடியோ நான் மேல ஐக்கான்ல தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. இங்க ரெண்டு தர்கா இருக்குன்னு சொன்னேன். ரோஷினி மா தர்கா ஒண்ணு, குல்பி.
தண்ணி ஊற்றி அந்த இதை செஞ்சு அனுப்பும்போது அங்கே வந்து
உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? போன தடவை நம்ம வந்திருந்தப்ப இந்த ரோடு ஞாபகம் இருக்குங்களா? எவ்வளவு மோசமா இருந்துச்சு இந்த ரோடு.
அல்லாஹ் சல்லி அலா சையனா நபீனா மௌலானா முபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா.
Money comes today court tomorrow. Yeah காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க Yasar. நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டு பராத் இரவு மக்களே, அதனால இன்னைக்கு யாரும் கடைக்கு போகல, நானும் வேலைக்கு போகல. அதனால நம்ம பக்கத்தில் இருக்க pirithi dargahக்கு போகலான்னு தான் வந்திருக்கோம். ஏய், உன் பேர் சொல்றா.
ஹாய் மக்களே, என் பேர் தோஃபிக்.
ஏ கலக்கறான்டா, உன் பேர் சொல்லு.
ஹாய் மக்களே, எங்க பேர் ஐயாஸ்.
உன் பேர் ஐயாஸ். மக்களே, சேகர் நினைக்கிறாப்புல, ரியாஜன் நினைக்கிறாப்புல, சாவுல நினைக்கிறாரு மக்களே. இன்னைக்கு எல்லாத்துக்கும் லீவுங்கிறனால அந்த தர்காக்கு ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். சாவுல தொப்பியெல்லாம் பலமா இருக்கு.
அவுளியா நேரடியாக இறங்கிட்டார்.
அவங்க தர்காவுக்கு போகிறனால தொப்பி போட்டு தான் வரணும்.
ஆ, தொப்பி போ தொப்பி போட்டு தான் வரணும். ஓகேண்ணா, நீ இந்த தர்காக்கு நிறைய தடவை போயிருக்கு தானே?
நான் நிறைய டைம் வந்திருக்கேன்.
இன்னைக்கு என்ன இன்னைக்கு சிறப்பு வெள்ளிக்கிழமை நாள் இங்கே?
வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் தொழுகையெல்லாம் நடக்கும், அதெல்லாம் போய் பார்க்கணும்.
ஓகே ஓகே, வருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க மக்கள்லாம்.
இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்கும், அதெல்லாம் பார்க்கலாம்.
இன்னைக்கு கும்பல் இருக்குது, இன்னைக்கு கும்பல் இருக்குது.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாசூர் பேரேஜில் நிற்கிறோம். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா இந்த வந்து சற்று மாதிரி இருக்கும்ல, இந்த தண்ணி அடைக்கிறதுக்கு இதை வந்து ஃபர்ஸ்ட் டைமா இன்னைக்கு தான் ஏத்துறாங்க. அதாவது கீழே இருந்து மேலே ஏத்துறாங்க. ஹாய்னா, அதை வந்து நம்ம வந்து இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். வாங்க, உங்களுக்கு நான் பக்கத்துல போய் காட்டுறேன். அதாவது மேலே நான் உங்களுக்கு எல்லாமே பக்கத்துல காட்டுறேன். வாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம பாசூர் பேரேஜ். இந்த பாசூர் பேரேஜில் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆல்ரெடி மேலே ஏத்திட்டாங்க, தெரியுதுங்களா? இதெல்லாம் மேலே ஏத்திட்டாங்க. இப்போ இது ஓப்பன்ல இருக்குல்ல, இதையும் வந்து கீழே இருந்து மேலே ஏத்துறாங்க. பட் ரொம்ப ஸ்லோவா ஏறுது. உங்களுக்கு நான் பக்கத்துல மெதுவா காட்டுறேன், நல்லா வாட்ச் பண்ணுங்க. தெரியுதுங்களா? இந்த கயிறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏறி மேலே வருது பாருங்க. இங்கேயும் பாருங்க, சக்கரை சுத்துது பாருங்க. ரொம்ப மெதுவா ஸ்லோவா ஏறுது. கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஸ்லோ ஸ்லோவா தான் ஏறிட்டு இருப்பாங்களே. ஆ, வெயிட் அதிகம் கரெக்டா. மோட்டர் போட்டு பாருங்க, இவ்வளவு இவ்வளவு பெரிய கயிறு, கயிறு ஃபுல்லா கிரீஸ் அப்பிருக்காங்க. இப்படி மெதுவா ஏறுது. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்ப பாக்குறேன். அதனால சரி உங்களுக்கும் என்ன மாதிரி யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா காட்டலாம்னு சொல்லி இதை காட்டிட்டு இருக்கேன். நம்ம பாசூர் பிரிட்ஜில இருந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து அப்படியே வந்தீங்கன்னா இங்க மொளசி வரும். மொளசியில பாத்தீங்கன்னா நேரா போனீங்க அப்படின்னா பள்ளிப்பாளையம் ரோடு. அதுல வந்து அப்படியே ரைட் எடுத்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு ரோடு. இதுலதான் அந்த தர்கா இருக்கு. நம்ம போற அந்த குல்பீர் தர்கா, ரோஷினிமா தர்கா ரெண்டுமே இந்த ரோட்ல தான் இருக்குது. உங்களுக்கு இதுல வேற கடைகள் பெருசா இருக்காது, எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. அதனால இங்க இருக்கிற கடைகள்ல நாங்க எப்போ வந்தாலும் இங்க வாங்கிப்போம். என்ன வாங்க போறோம், நம்ம எப்பவும் போல வாங்குற மாதிரி பத்தி, பேரிச்சம்பழம், வேற ஏதாவது பொட்டுக்கடலை, சர்க்கரை, அந்த அந்த மீன் இருந்ததுன்னா அது போறதுக்கு அந்த பண்ணு கட்டு பொறி வாங்குவாங்க, அவ்வளவுதான். இப்போ அதை வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ரியாஜனும் சேக்கனனும் அப்புறம் அயாசும் போயிருக்காங்க. நானு சாவுலன்னு தௌஃபிக் எல்லாம் வெளியே நின்றுட்டு இருக்கோம் மக்களே. அவங்க வந்தோடனே அடுத்து நம்ம அப்படியே தர்காவுக்கு முன்னாடி போகலாம். உங்களுக்கு நான் வந்து Location வந்து இந்த தடவை கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன் அப்படின்னா புதுசாக வரவங்களுக்கு இந்த இடம் தெரியாது. ரெகுலராக வரவங்க ஓகே, புதுசாக வரவங்களுக்கு இது தெரியாது. ஏன்னா அது உள்ளுக்குள்ள இருக்கனால இந்த தடவை நம்ம கண்டிப்பாக வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லொகேஷனும் நான் உங்களுக்கு நான் போட்டுறேன். நம்ம ஒரு நாலு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த தர்காவுக்கு வந்திருக்கோம். அந்த வீடியோ நான் மேலே ஐக்கானில் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. இங்கே ரெண்டு தர்கா இருக்குன்னு சொன்னேன். ரோஷினி மா தர்கா ஒன்று, குல்பி தர்கா ஒன்று இருக்கு. இந்த தர்கா இன்னைக்கு செயல்பாட்டில் இருக்கா என்னங்கிறது தெரியல, எனக்கு அந்த டீட்டெயிலும் மறந்துருச்சு. பட் நான் போன வீடியோவில் எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு தர்கா உள்ள இருக்கு, நம்ம போக வேண்டிய தர்கா, அதையும் நம்ம போய் பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு நான் சொன்னல அந்த ரோஷினி மா தர்கா பார்த்தீங்களா, இது வியாழக்கிழமை மட்டும்தான் செயல்படுமா. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வியாழக்கிழமை மட்டும்தான். அந்த தர்கா வியாழக்கிழமை கண்டிப்பாக கிடையாது, எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா போன தடவை நம்ம வியாழக்கிழமை இங்கே வந்து இது டைம் ஆயிடுச்சு, உள்ள போக முடியல. அந்த தர்கா வியாழக்கிழமை ஓப்பன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா, போன தடவை நம்ம வந்திருந்தப்ப இந்த ரோடு ஞாபகம் இருக்குங்களா, எவ்வளோ மோசமா இருந்துச்சு இந்த ரோடு. வண்டியெல்லாம் தனியா வந்தோம்னா அப்படின்னா போகவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ரோடு உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ரோடு நீட்டா இருக்கு. அந்த தர்காவுக்கு போற வரைக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன், வாங்க அப்படியே போய் பார்ப்போம். ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ நான் மூணாவது தடவை வரேன். நான் வந்த ரெண்டு தடவையுமே இந்த தர்காவுக்கு ஏமாந்து ஏமாந்து தான் போனேன். ஏன் அப்படின்னா தர்கா பூட்டி இருந்தது. இந்த தடவை தான் தர்கா ஓப்பன்ல இருக்கு. நம்ம வந்து அப்படியே தர்கா உள்ள போய் உங்களுக்கு நான் சுத்தி காட்டுறேன். நான் சொன்ன மாதிரி அந்த மீனுக்கு தீனி போடுவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த சின்ன ஒரு குளமா இருக்கணும், அது ஓப்பன்ல இருக்கு. அதெல்லாம் நம்ம அப்படியே பக்கத்துல போய் பார்க்கலாம். உள்ள வந்து ஒரு பாய் இருக்காரு, அவர்கிட்ட சில அந்த தர்காவோட டீட்டெயில்ஸு இங்க என்னென்ன சிறப்பு அதையும் கேட்போம். நம்ம அதுக்கு முன்னாடி இந்த மீன் குளமா இருக்குன்னு சொன்னல உள்ள அந்த கேட்டு, அதை போய் நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். இந்த கேட் இன்னைக்கு ஓப்பன்ல இருக்குல்ல, இதுல பாருங்க உள்ள ரெஸ்ட் ரூம்லாம் அவைலபிள் இருக்கும் போல. ரெஸ்ட் ரூம் இருக்கு. இங்க வந்து சாப்பாடு ஆக்கிக்கலாம். அந்த கல் உங்களுக்கு அன்னைக்கு பாத்திரம்லாம் இருந்துச்சு. இதா பாருங்க, இப்பவுமே உங்களுக்கு கல்லெல்லாம் இருக்கு. நம்ம ஏதாவது இங்க ஃபங்க்ஷன் டைமா, பட் என்ன டீட்டெயில் தெரியல, அதை நான் கேட்டு சொல்றேன். பட் சாப்பாடும் ஆக்கிக்கலாம். உங்களுக்கு இங்க குட்டி குளம் மாதிரி இருக்குல்ல, இதுல வந்து இப்ப மீன் இல்லை போல, என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. பட் நான் வந்த டைம்ல வந்து இங்க வந்து மீனுக்கு நான் பொறி பிரெட்டெல்லாம் நான் போட்டிருக்கேன். மீன் நிறையவே போட்டோன்னே குறிச்சு கடை கடன்னு சாப்பிடும். இப்போ எதுவும் பெருசா இல்லை போல. நம்ம அடுத்து தர்காக்குள்ள போயிடலாம் வாங்க. தர்காவோட உள்ளமைப்பு பாருங்க. நீங்க வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் கபர் இருக்கு. லெஃப்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம வந்தா இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பாத்தியா கொடுத்துட்டு போற மாதிரி தான். உள்ள பார்த்தீங்கன்னா உள்ளே அமர்ந்து சாப்பிட அனுமதி இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்க ஒருத்தர் பாய் நிற்கிறாருல, அந்த பாய்கிட்ட தான் இப்போ போய் நம்ம தர்காவோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைஹிஸ்ஸலாம்.
உங்க பெயர் சொல்லுங்க பாய் மக்களுக்கு.
நஜ் நஜ்முத்தீன்
நஜ்முதீன். நீங்க இங்க என்னவா இருக்கிறீங்க பாய்? தர்கா ஃபாத்தியா ஜர்த்தா இருக்கிறீங்க.
ஹஜரத் தர்கா ஹஜரத் பாத்தி ஹஜரத் தர்கா
ஓகே. இந்த தர்கால யாருங்க பாய் அந்த கபர்ல அடங்கி இருக்கிறவரு?
ஷேக் குசுபினா குல்பீர் வலி எல்லாம்
அவர் தான் இந்த தர்கால அடங்கியிருக்காரு. ஓகேங்க பாய்.
ஆமாம்.
இந்த தர்காவோட சிறப்பு என்னங்க பாய்?
இது இங்கே வர்றவங்களுக்கு தான் அவங்க வேண்டுதல் எல்லாம் நிவர்த்தி ஆகுது.
நிவர்த்தி ஆகுது. ஓகேங்க பாய். எங்க இருந்தெல்லாம் மக்கள் வராங்க, எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க?
சேலம், திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம், ஈரோடு, கொடுமுடி, கோயம்புத்தூர்லேருந்து கூட வர்றாங்க. ம் விஜயமங்கலம், விஜயமங்கலம், பெருந்துறை, கோக்கராயம்பேட்டை, வெள்ளியம்பாளையத்துலேருந்து வர்றாங்க.
வராங்க எல்லா பக்கம் இருந்துமே உங்களுக்கு வராங்க. உங்களோட விஜயமங்கலம். ஓகே ஓகே ஓகேங்க பாய். இப்போ இந்த இவர் இந்த அவுலியா அடங்கியிருக்காருங்க பாய், இவர் எந்த ஊரை சார்ந்தவருங்க பாய்?
இதே ஊரில் பக்கத்தில் அத்திப்பாளையம்னு சொல்லியிருந்தாரு. அது ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தைய நடந்தது, அது தெரியல.
ஓகே ஓகே ஓகேங்க பாய்.
இங்கே தான் இருக்குன்னு சொல்லங்காட்டி அவங்க வந்து தர்கா நடத்திட்டு இருந்தாங்க.
ஆ
இப்போ நாலு வருஷமாக தான் இதெல்லாம் ஒரு டொனேஷன் வாங்கி எல்லாமே கட்டடம் கட்டியிருக்காங்க.
சரிங்க பாய், சரி.
அதுக்கு முந்தைய சிறுசாக தான் இருந்தது, பஜார் மட்டும்தான்.
ஓகே. இப்போ வந்து இங்க வந்து ஏதாவது சிறப்பு நாள் அப்படின்னு இந்த தர்காக்கு ஏதாவது இருக்குங்களா?
சிறப்பு நாள்னா ரபியுல் அவ்வல் பதினஞ்சுக்கு மேலே வர்ற வியாழக்கிழமை சந்தனக்குடம் நடத்துகிறோம் நடத்துகிறோம்.
சந்தன கூடம் நடத்துறீங்க. ஓகே ஓகே ஓகே.
அவங்க யார் வந்தாலும் அவங்க சாப்பாடு அன்னதானம்
அன்னதானம் நடக்கும். ஓகே பாய். இப்போ இந்த தர்கால அமாவாசை அன்னைக்கு அந்த மாதிரிலாம் ஏதாவது ஸ்பெஷல்னு கேள்விப்பட்டேன், அது எப்படிங்க பாய்?
இப்போ வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா அமாவாசை அன்னைக்கு திக்கர் உட்காரணும்.
திக்ர் நடக்குது தர்கால.
நடக்குது திக்கர் நடக்கும் பன்னெண்டு மணிக்கு மேலே
எத்தனை மணிக்கு பாய் திக்ர் நடக்கிறது? நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல திக்ர் நடக்குதுங்களா?
திக்கர் நடக்கும்.
இப்போ நம்ம யாராவது ஒரு ஃபேமிலியோட வெளியூர்ல இருந்து வரோம்னா இங்க தங்கிக்கலாங்களா?
தங்கிக்கலாம், தங்கி தங்கி எல்லாமே உண்டு.
தங்கிக்கலாம். இங்க பாத்ரூம் வசதி எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க. சாப்பாடுங்க பாய் இப்போ வரவங்களுக்கு நம்ம தான் பண்ணிக்கணும்.
சாப்பாடு நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்க வேண்டியதான், பண்ணி
அதாவது நம்ம அங்கிருந்து வரவங்க நம்ம இங்க பக்கத்துல கடையெல்லாம் இருக்குங்களா?
ஆ நான் பொருள் கொண்டாந்து செஞ்சுக்கலாம், இல்லாட்டி கடை கடையில் வாங்கிக்கலாம்.
செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம கடையில வாங்கிக்கலாம். ஓகே பாய். அந்த திக்ர் அன்னைக்கு இங்க என்ன பாய் சிறப்பு நடக்கும்?
அவங்க வந்து அந்த திக்ர் சமயத்தில் அவங்க என்ன உடம்புல வந்து சொல்கிறாங்களோ, நாம் வேண்டு வேண்டி கேட்டோம்னா என்னென்ன மிஸ்டேக்கு, எங்கள் குறை என்ன,
ஆ இல்ல பாய், அது எனக்கு புரியல. அதாவது திக்ர் எடுக்கணும் அந்த அன்னைக்கு யார் அஜர்த்து அஜர்த்து உடம்புல வந்து
அந்த அவங்க அவர் வருவார். அது உட்காரும்போது வலியுள்ள யாராவது உடம்புல வந்து அந்த டைமில் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லி கேட்டுக்கணும்.
ஓகே அவங்க உடம்புல வந்து ஆ ஆ கேட்டு, அதாவது விடிய காலையில டைம்ல அந்த அஜர்த் உடம்புல அந்த அவுளியா மாதிரி வந்தோடனே அவர் வந்து நம்மள நம்ம என்ன குறை கேட்கிறோமோ அதை சொல்லுவாருங்களா?
ஆ சொல்லுவார்.
சொல்லுவாரு. ஓகே.
அதுக்கு நிவர்த்தனை என்னென்னு செய்யணும் அப்படிங்கிற அதையும் சொல்றாரு.
அது வந்து அமாவாசை அன்னைக்கு மட்டும் தான் நடக்குங்களா?
மட்டும்தான் மட்டும்தான்.
மற்ற நாள்லாம் இந்த தர்கால
தா எந்திரம் கட்டுறது அதெல்லாம்
எந்திரம் கட்டுறது, தாவிஸ் கட்டுறது அந்த மாதிரி தான்,
பில்லி சூனி அதாவது அதெல்லாம் விளக்குறதா இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா இங்க குணமாக்கிட்டு போயிடலாம்.
ஏ குணம் ஏதோ கல்யாணம் ஆகாது கூடாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன நிமிர்த்தி பண்ணணுமோ அது செஞ்சோம்னா அது வந்து கூடுது, கூடி இருக்குது.
சரிங்க பாய், சரிங்க. கூடுதுங்க.
நம்ம இப்போ ஒரு ரெண்டு மாசமா ஒன்று ரெண்டு செஞ்சு அது அவங்க வந்து இங்கிருந்து அதை சுத்தம் பண்ணி போகும்போதே அங்கே வந்து பொண்ணு போட்டோ வருது, வீட்டுக்கு போட்டோ வருது, போட்டோ வருது.
ஓ சிறப்பு. வீட்டுக்கே போட்டோ வருது. ஓகே ஓகேங்க பாய்.
இப்போ போன வாரத்தில் ஒருத்தர் தண்ணி ஊற்றி அந்த இதை செஞ்சு அனுப்பும்போது அங்கே வந்து வீட்டுக்கு வந்து அவங்க போகாத வந்து ஃபோட்டோ வந்துருச்சு, பொண்ணு ஃபோட்டோ.
சரிங்க பாய். ஓ சிறப்பு சிறப்பு.
அது மாதிரி நல்லா நடக்குது.
ஓகேங்க பாய். இப்போ இந்த தர்காவோட நாள் கிழமைகள் எந்தெந்த நேரத்துல அது ஓப்பன்ல இருக்கும்?
அதான் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எழுதுவாங்க.
ஆனா வியாழக்கிழமை வெளியே இல்லைன்னு தானே போட்டிருக்காங்க.
அது அவங்க முதல்ல எழுதுனது இப்போ நிறுத்திட்டாங்க.
ஆ ஆ
இப்போ ஒரு நாலஞ்சு மாசமா வியாழக்கிழமை வர்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை வர்றாங்க.
வியாழக்கிழமை மக்கள் வந்தா வரலாம் வரலாம். ஓகே ஓகே. நேரம் மணி டைமிங் பத்து மணிக்கு மேல, சாயங்காலம்
பத்து மணிக்கு மேலே தான், சாயங்காலம் அஞ்சு ஆறு வரைக்கும் ஜனம் வர்ற வரைக்கும்.
அஞ்சு ஆறு வரைக்கும். ஆ பாய், இப்ப நம்ம தர்காக்கு அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு இல்லைங்க பாய், அந்த வேப்ப மரம் மாதிரி வச்சிருக்கீங்கல்ல, அது என்னதுங்க பாய்?
ஆ விவிமார்கள் ம் அவங்க இவங்க பாபாவோட தங்கச்சி.
பிபிமார்கள். அவங்க யாருங்க பாய்? ஓ, இவங்களோட பாபாவோட தங்கச்சி தான் அங்க அடங்கியிருக்காங்களா?
அணி
ஓகேங்களா. இப்போ அது நம்ம போய் பார்க்கலாம்னா பார்க்க முடியுங்களா?
ஆ பார்க்கலாம்.
பார்க்கலாங்களா?
போய்
ஓகே. இது இவங்க தான் போனவங்க தான் போனதா இருக்கா இல்லை யாரும்?
இல்லை இல்லை, பெண்கள் மட்டும்தான் போகணும்,
ஓ, பெண்கள் மட்டும்தான் போகணும், ஆண்கள் யாருமே உள்ள போக அனுமதி இல்லை.
ஆண்கள் போகக்கூடாது, போகக்கூடாது யாருமே இல்லை.
சின்ன பையன் அந்த மாதிரி யாருக்குமே அனுமதி இல்லை. ஓகே ஓகேங்க.
குல் ஹுவல்லாஹு அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அன்த ஸலாம் மின்க ஸலாம் ஹியனா ரப்பனா ஸலாம் வாத்தினா தார் ஸலாம் தபார் ரப்பனா தஅத்தி அஜ்ரன் வருகிறார். அல்லாஹ் ரப்பனா கமார் பன் செய்கிறார். அல்லாஹ் ரப்பனா லக்கும் தல்சுகூர் யா மத்லூப் யா அர்ஹமர் ரஹீமீன். அல்லாஹ் ரப்பனா குஜா கிராத்தனா துஆனா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஈமானன் ஃபதுலன் தாயிமன் மல்கன் தஹம் காமிலன் வகல்ப முனவரன் தௌஃபீன் தௌபத்தன் சுகா வஷபரன் ஜமீலன் அஜ்ரன் அலீமன் அலிசரன் ஜாக்கிரன் அமதல் சாபிஸ்கும் வசீம் மஸ்கரன் வஜுகரன் அமலன் மக்பூல் துஆ மஸ்தம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நாயிம் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ரஹீமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வ லிவாலிதைய உஸ்தாதி வ லில் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல்லாஹ் யா வல் அம்வாத் இன்னக மஜீத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ரஹீமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি வ கினா அஸாபன்னார். வ ஸல்லல்லாஹு அலா கைரி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
இது வந்து என்னன்னு சொல்லுவாங்க?
தாயிரா.
தாயிரா. இது வந்து நீங்க வந்து அந்த இது திக்ர் எடுக்கிறப்ப பாட்டு பாடுறப்ப இது பண்ணுவீங்களா?
இல்லை, சந்தன குடத்துல இது அடித்து அதுக்கப்புறம் தான் சந்தனம் ஏற்றுவோம்.
அப்படிங்களா? இப்போ எங்களுக்காக நீங்க ஏதாவது பாடுறீங்களா? எங்க டீம்ல நல்லா அடிக்கக்கூடிய ஒரு ஆளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துட்டா? அண்ணன் சூப்பரா அடிப்பாப்ல.
ஆ அடி.
அண்ணன் நீங்க பாடுங்க, அண்ணன் அடிப்பாப்ல.
ஆ
இப்போ நம்ம இதை கேட்கறோம். ரெடிங்களா?
ஆ சரி, ரெடி.
ரெடியா?
யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், அஸ்ரகல் பத்ரு அலைனா வக்தபத் மின்ஹுல் புதூரு மிஸ்லஹு لكما رأينا قد يا وجه سروري. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم.
சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் ஸலவாத்துல். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோதான். நம்ம அஜர்த்து ஃபாத்தியா கொடுத்து எல்லாமே முடிச்சிட்டாரு. நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து அந்த வாக்கு சொல்லுவார்ல, அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும்தான் வருவாராமா. அவர் இன்னைக்கு இல்லை. ஆனால் ஆனால் அப்படியே கொஞ்சம் வாயில போடணும், யூஸ் பண்ணலாம்.
சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும்.
மாமி
அக்கா இந்தாங்க இந்தாங்க உங்களுக்கு கல்யாணம்.
அந்த வாக்கு சொல்லுவார் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும்தான் வருவாராமா மக்களே. அதனால நம்ம ஞாயிற்றுக்கிழமை எக்ஸ்க்ளூசிவாக இன்னொரு வீடியோ போடலாம். அவர்கிட்ட ஃபோனில் பேசிட்டு அவர் ஞாயிற்றுக்கிழமை வரையினாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தான் தெரியும். அவர் இந்த எப்படி வாக்கு சொல்கிறாரு, என்னென்ன முறையில் சொல்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். யாராவது வீடியோ லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்து உங்களுக்கு வந்து சேரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.